உடல் வலியை போக்க நாள்தோறும் சாராயம் அருந்தி வரும் Kallakurichi மாவட்டத்தைச் சேர்ந்த சின்னசாமி கள்ளச்சாராயம் அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளார். கூலி வேலை செய்து 4 பேரை படிக்க வைத்த அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கள்ளச்சாராயத்தை ஒழிச்சு கட்டணும். சாராயமே இனிமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே சாராயம்னு பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லாத ஆட்டம்.
கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட வலியின் காரணமாகவே இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார் Kallakurichi மாவட்டம் கருணாகுளம் பகுதியைச் சேர்ந்த சின்னசாமியின் மனைவி முத்தாய். இந்த தம்பதிக்கு 2 மகள்களும் 2 மகன்களும் உள்ளனர். கூலி வேலைக்கு சென்று நாள்தோறும் 1000 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை சம்பாதித்து குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார் சின்னசாமி. தனக்கு கிடைக்கக்கூடிய கூலியை வைத்து மகன் மற்றும் மகள்களை படிக்க வைத்துள்ளார் அவர். மேலும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகளுக்கு திருமணமும் செய்து வைத்துள்ளார். தன்னுடைய வருமானத்தில் குடும்ப செலவை கவனித்து வந்த சின்னசாமி உடல் வலியை போக்க அடிக்கடி சாராயம் குடித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கள்ளச்சாராயம் குடித்த போது உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளார். புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
கூலி வேலை செஞ்சு தான் பிள்ளைங்களையும் காப்பாற்ற பண்ணாங்க, படிக்க வச்சாங்க. உழவு ஓட்ட போவாங்க. ஏதாவது கஷ்டமாக இருந்ததுன்னா வந்து அப்படியே கொஞ்சம் குடிப்பாங்க. அதிகமாகவும் குடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் மீடியமாக குடிப்பாங்க. அந்த மாதிரி தான் நேற்றையும் குடிச்சிருக்காங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கண்டுக்கல. அப்படியே இது ஏதோ கள்ளச்சாராயத்தில் ஏதோ விஷம் கலந்து கொடுத்துருப்பாங்களா, அதுக்கு நாங்கள் எப்பவும் போல் குடிக்கிறாங்களோ போதையில் தான் மயக்கத்தில் படுத்திருக்காங்கன்னு கொஞ்சம் கவனிக்கல. ரொம்ப மதியான நேரம் ஆனாலும் ரொம்ப உடம்பு சீரியஸாக கண்டிஷன் ஆயிடுச்சு.
தொலைபேசியில் அழைத்தால் இருசக்கர வாகனத்தில் சாராயத்தை கொண்டு வந்து விற்பனை செய்வதாக கூறுகிறார் சின்னசாமியின் தம்பி ஆறுமுகம்.
சாராயம் வந்து யாருக்கு ஆசரா எங்கே வைக்கிறாங்கலாம் தெரியாது. இவங்ககிட்ட ஃபோன் நம்பர் இருக்குது. அவங்க எங்கே ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்களோ இந்த பார்ட்டிங்க குடிக்கிறதுக்கு, அந்த விற்கிறவங்க கொண்டு வந்து பைக்கில் கொண்டு வந்து வச்சு கொடுத்துட்டு போடுறாங்க. தெரியாமல் ஊருக்குள்ளேயே வச்சு கொடுத்துருவாங்க போல் இருக்குது. வாங்கிட்டு போகிறவங்க அப்புறம் அவங்கவுங்க சேர்ந்தா சேர்ந்தபடி நான் வாங்கினாக்க உனக்கு கொடுக்குறது, நீங்கள் வாங்கினா எனக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி கொடுக்குற வகையில் அதிகமாக சாப்பிட்டவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க.
எவ்வளோ ஒரு பாக்கெட்?
அது பாக்கெட் 50 ரூபான்னு கொடுக்குறாங்களாம்.
கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிப்பதற்கான வழிவகைகளை தமிழ்நாடு அரசு கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் கோரிக்கையாக உள்ளது. News 18 Tamil Nadu செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து செய்தியாளர் பிரேம்.